ஏன்னா இப்ப நீங்க சொல்றீங்க Vikramaditya Singh of Himachal Pradesh, D K Shivakumar of Karnataka அவங்க எல்லாம் சொல்றாங்கன்னு, எல்லாருமே வந்து இண்டிவிஜுவல்ஸ், எல்லாருமே மனிதர்கள் தான். சோ எல்லாருக்குமே அவங்களுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கும். சோ எல்லாருமே யாருமே ராமனை வேண்டாம் என்றோ எல்லா இடத்துலயும் வந்து ஒரு உதாரணத்தை சுட்டி காட்டியிருக்கார். ஒரு மகன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு சகோதரன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு கணவன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு மன்னன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு நண்பன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு படைத்தளபதி எப்படி இருக்க வேண்டும், ஒரு சீடன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு பக்தன் எப்படி இருக்க வேண்டும், இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் நேத்திக்கு அந்த பத்திரிகையாளர்கள் கூட்டம் கூடுறாங்க. அதுக்கு ஒரு நாள் முன்னாடிதான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அண்ணாமலைய வந்து கண்டிக்கணுங்கிற ஒரு நோக்கம் தான் இவங்களுக்கு இருக்கே தவிர,
சார், நீங்க குறிப்பிடும் போது சாதனைங்கிற ஒரு வார்த்தையை சொன்னீங்க. நாம் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நொடி கிட்டத்தட்ட ராமர் கோவில்ல வந்து பிராண பிரதிஷ்டை நடந்து மூன்று நாட்கள் கடந்து விட்டது. நிறைய கூட்டம், நிறைய பேர் வராங்க, மக்கள் எல்லோரும் பாராட்டுறாங்க. இதுல வந்து சில பேர் வந்து அந்த கருத்துக்கு எதிராக பதிவிடுறாங்க. வரேன்னு சொன்ன காங்கிரஸை சார்ந்தவர் வந்து கோயில் தானே, எப்ப வேணா போய்க்கலாம், நாங்க அப்புறமா போறோம்னு சொல்றாரு இமாச்சல இருக்கிற வீரேந்திர சிங் அவர்கள். ஆனா வந்து காவிரியை வந்து தரமாட்டேன், காவிரிக்கு வந்து கண்டிப்பா கர்நாடகாவினுடையதுதான், அது தமிழகத்துக்கு இல்லைன்னு சொன்ன கர்நாடகாவின் துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் இன்று உயிரோடு இருக்கேன்னா அதுக்கு காரணமே வந்து ராமர் தான், அதனால யார் என்ன சொன்னாலும் சரி நான் கோயிலுக்கு போவேன் அப்படிங்கிறாரு. அப்போ ஒரே இடத்துல எதிர் எதிர் கருத்துக்கள் வருது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அரசியல் விமர்சகரா? பிராண பிரதிஷ்டை எந்த அளவு ஒரு சாதனையான ஒரு நிகழ்வு சார்?
இல்லை, ராமன் அப்படிங்கிறது வந்து ஒரு தெய்வத்தோடு இல்லாமல் is an ideal. ஒரு எப்படி ஒரு ஆதர்ஷ புருஷனாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு எல்லாருக்கும் ஒரு உதாரண புருஷன் ஸ்ரீராமன். இதே நம்ம வந்து அரசியல் ஆன்மீகம் அப்படின்னு ரெண்டு இருக்கு. ஏன்னா இப்ப நீங்க சொல்றீங்க Vikramaditya Singh of Himachal Pradesh, D K Shivakumar of Karnataka அவங்க எல்லாம் சொல்றாங்கன்னு, எல்லாருமே வந்து இண்டிவிஜுவல்ஸ், எல்லாருமே மனிதர்கள் தான். சோ எல்லாருக்குமே அவங்களுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கும். சோ எல்லாருமே யாருமே ராமனை வேண்டாம் என்றோ அதை வந்து பிடிக்காது அப்படின்னு சொல்றவங்க யாருமே கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க கூட அரசியல் காரணத்துக்காக பிடிக்காதுன்னு சொல்லலாமே தவிர பிரைவேட்டா கேட்டீங்கன்னா அவங்களும் வந்து ராமனை வந்து வழிபடாம இருந்தவங்களே கிடையாது. ராமனை வந்து அவங்க உயர்ந்து நினைக்காம இருக்கிறதே இருக்கவே முடியாது. இன்ஃபேக்ட் தமிழுக்கும் ராமனுக்குமே ஒரு பெரிய தொடர்பு உள்ளது. பிராண பிரதிஷ்டை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் எல்லாரும் வந்து ஒரு குழம்பின ஒரு விஷயம். இது கும்பாபிஷேகம் அல்ல, இது வந்து ஒரு பிராண பிரதிஷ்டை. அதாவது கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது எல்லாம் முடிக்கப்பட்டு ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு ஒரு கால கேப்ல வந்து அவங்க வந்து அதுக்கு தெய்வத்தை வந்து தனியா பாலாலயம் அப்படின்னு அமைச்சு அங்க வந்து சுவாமி ஆக ஆவாகனம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த தீர்த்தத்தை எடுத்து அந்த கும்பத்துக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறம் அது உருவேத்தி பண்றது கும்பாபிஷேகம், அது தனி. பட் ஒரு கோவில் அப்படிங்கிறதுல வந்து அந்த மூல மூல விக்கிரகத்தை நிறுவி அதுக்கு வந்து உயிரோட்டம் கொடுக்கறது வந்து பிராண பிரதிஷ்டை அப்படிங்கிறது. அதுக்கு கருவறையும் அந்த செவர்களும் மேல கூரையும் இருந்தா போரும்னு ஆகமம் தெரிந்த பல பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க. நானும் சில பேர்கிட்ட அதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா எனக்கு அந்த சப்ஜெக்ட் தெரியாது. சோ நான் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இதுல எந்த விதமான ஆகம விதிமீறலும் இல்லை. இது ஒரு காரணம். ராமன் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே உண்டான ஒரு ஒரு தெய்வம். அதுல வந்து எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. இன்னைக்கு அந்த ராம் அப்படிங்கிற அந்த ரெண்டு சிலபல்ஸ் அது வந்து எல்லாரையுமே இணைத்திருக்கு. வடக்கு தெற்கு அப்படின்னு பார்க்காம எல்லாரையுமே இணைத்திருக்கு. ஏன்னா அத்தனை தூரங்கள் அவர் பயணப்பட்டிருக்கார். வடக்குல இருந்து தெற்கு வரைக்கும் நடந்து வந்து தெற்குல இருந்து அவர் வந்து திரும்பி மேல வந்து வடக்குக்கு போய் அவர் வந்து ஆட்சி செஞ்சு அவருடைய ஆட்சி ராமராஜ்யம் அப்படின்னு நம்ம சொல்ற அளவுக்கு அவர் ஒரு உதாரண புருஷனாக இருந்திருக்கிறார். மோகன் எல்லா இடத்துலயும் வந்து ஒரு உதாரணத்தை சுட்டி காட்டியிருக்கிறார். ஒரு மகன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு சகோதரன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு கணவன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு மன்னன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு நண்பன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு படைத்தளபதி எப்படி இருக்க வேண்டும், ஒரு சீடன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு பக்தன் எப்படி இருக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு மேலான ஒரு தத்துவத்தை அவர் ஒவ்வொரு விஷயத்திலையும் அவர் நிறைய அதை வந்து அவர் செஞ்சு காமிச்சிருக்காரு. சோ அதனாலதான் அந்த ஒரு அந்த வார்த்தைக்கு, அந்த ராம்ங்கிற அந்த வார்த்தைக்கு அத்தனை மகத்துவம் இன்னைக்கு நம்ம பாக்குறோம். அதே நேரத்துல ஜாதிகளை கடந்து மதங்களை, ஜாதிகள் வந்து இப்பதான் மதங்கள்னு நம்ம சொல்றோம். அந்த காலத்துல ஜாதிகள், அந்த பகுதிகள், அந்த பேதங்கள் எல்லாத்தையுமே அவர் கலந்து கடந்திருக்கிறார். அரச குடும்பத்துல பிறந்தார். அவர் வந்து வசிஷ்டர்கிட்டையும் விஸ்வாமித்திரர்கிட்டையும் பாடம் கத்துக்கிட்டார். அந்தணர்களா இருந்தவங்கள்ட்ட தான் பாடம் கத்துக்கிட்டார். அதுக்கப்புறம் அரசவையிலேருந்து விரட்டப்பட்டது, அது அவருக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி, அரசவை உனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் துறந்து வந்தார். அவர் விரட்டப்பட்டு கூட வரல, அவர் துறந்து வந்தார். எனக்கு வேணும்னு நினைச்சிருந்தா அவர் நின்று இருக்கலாம். அவர் துறந்தார், எல்லாத்தையும் துறந்தார். காட்டுக்கு வந்தார். அந்த வேடுவர்களோடு, இந்த படகோட்டிகளோடு பழகினார். அவர்களை சகோதரனாக ஏற்றுக்கொண்டார். அப்புறம் தன்னோட அப்பாவுக்கு கூட அவர் காரியம் பண்ணல, ஒரு கழுகுக்கு அவர் காரியம் பண்ணார். ஜடாயுங்கிற அந்த கழுகுக்கு அந்திம காரியங்களை பண்ணார். குரங்குகளை தன்னோட நண்பர்களாக ஏற்றுக்கொண்டார். சபரி கொடுத்த உணவை உண்டார். விபீஷணனை தன் சகோதரனாக ஏற்றுக்கொண்டார். அவர் எப்படி வாழ்ந்தார் அப்படிங்கிறத பார்த்தப்போனா, இன்னைக்கு சமத்துவத்தை பத்தி பேசுறவங்க ராமருடைய வாழ்க்கையை பார்த்தாலே சமத்துவம் தெரியும். So it's not a surprise. பெரிய வைப்ரேஷனும் இவ்வளவு பெரிய அக்செப்டபிலிட்டியும் மூணு நாள் கழிச்சும் லட்சோப லட்சம் மக்கள் அங்க வந்து அவரை பார்த்து தரிசிக்க வர்றதும் வந்து it is not at all a surprise.
Sir, ரொம்ப அழகா நீண்ட ஒரு நெடிய விளக்கம் கொடுத்தீங்க, ஏன் இந்த அளவு பிராண பிரதிஷ்டை வந்து போற்றுதலுக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆஹ் இங்க தமிழ்நாட்டுல சமீப காலமாக ஒரு அதாவது எப்பவுமே எதிரியை பிக்ஸ் பண்ணி ஆடுவதில் அண்ணாமலை வந்து கை தேர்ந்தவர் அப்படின்னு மக்களால பார்க்கப்படுறாரு. அஹ் சமீப காலங்கள்ல அவர் சொல்லும் எல்லா கருத்துக்குமே எங்க அண்ணாமலை ஏதாவது பேசிட போறாரோ அப்படியே பயந்து பயந்துதான் ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து தங்களுடைய அறிக்கைகளை கொடுக்குறாங்க, இல்லைன்னா அதை அப்படியே தொடாம போயிடுறாங்க. ஆஹ் சமீபத்தில் ஒரு பத்திரிகையாளர்களுக்கு இருவேறு கருத்துக்கள், முரண்பட்ட கருத்துக்களை அண்ணாமலை வெளியிட்டிருக்காரு. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இஷ்யூ சம்பந்தமா ஒரு செய்தியாளர், ஊடகவியலாளர் வந்து அதை தோண்டி துருவி அந்த டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எடுக்கும் போது என்ன ஆகுதுன்னா அவருக்கு வந்து ஒரு அருவாள் வெட்டு நடக்கிறது, அதுக்காக தன்னுடைய கண்டனத்தை பதிவு பண்றாரு. இன்னொரு புறம் அதே ஊடகவியலாளர்கள் அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா இவர் மேல வந்து அதாவது இவர் வந்து தவறா பேசிட்டாரு, அது அவருக்கு வந்து கண்டனத்தை தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு எந்த ஊடகவியல் ஊடகவியலாளர்களுக்காக அண்ணாமலை நின்றாரோ அதே ஊடகவியலாளர்கள் வந்து அண்ணாமலை மேல தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்யறாங்க. இந்த இருவேறு சம்பவங்களும் ஒரே நேரத்துல ஒரே நாள்ல நடக்குது. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இது ஒரு ஐரணின்னு நம்ம சொல்லணும். அதாவது இதை கான்டெக்ஸ்டுவலா நம்ம புரிஞ்சுக்கலாம். இது எப்ப இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பத்திரிகையாளர் அவர் வந்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவரை வந்து பேட்டி எடுக்கிறார். அவரோட பேட்டி வந்து கேள்விகள் ரொம்ப சாஃப்டா இருக்கு. பாக்கி பேருகிட்ட வந்து ரொம்ப தேடி தேடி துருவி துருவி கேட்கிற ஊடக ஊடகவியலாளர்கள்லாம் திமுக தலைவர்கள்ட்ட பே கேள்வி கேட்கிற போது ரொம்ப மென்மையா, ரொம்ப அதாவது பதில் வந்து இப்படி பதிலே இவங்களே எழுதி கொடுத்துருவாங்க போல இருக்கு, அந்த அளவுக்கு பணிந்து ஒரு மாதிரி ஒரு கேள்வி கேட்கிற போது அதை வந்து ஒரு விமர்சனம் பண்றார், அஹ் அண்ணாமலை விமர்சனம் பண்றார். உடனே அதை புடிச்சுக்கிறாங்க. அந்த விமர்சனம் அவர் சொல்ற கருத்துல உண்மை இருக்கா இல்லையாங்கிறத பத்தி கே பார்க்காம உடனே அவர் பேசின பேச்சுடைய முறை தவறு அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு குரூப் ஆஃப் பத்திரிகையாளர்கள், இதுல பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பல, ஏன்னா பேரை சொன்னா உங்களுக்கே தெரியும் அவங்களுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவமோ மதிப்போ அந்த அளவுக்கு கொடுக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. சோ அவங்க என்ன பண்றாங்க, ஒரு பெரிய குரூப்பை வந்து கூட்டு கூட்டி பாக்குறாங்க. நானும் நினைச்சேன் சரி பெரிய கூட்டம் கூட போகுதோ அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மொத்தம் மேடையில இருக்கிற அந்த பத்திரிகையாளர்களும் அவங்க கொண்டு வந்த கேமராமேன் மட்டும்தான் இருந்திருக்காங்க. சோ இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துல என்ன சொல்றாங்க, அவர் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு. அவர் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி மூணு நாலு தடவையா சொல்லியாச்சு. ஒவ்வொரு தடவையும் இவங்க கொடுக்காத மன்னிப்பு மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு இவங்களோட தரத்தை இவங்களே தாழ்த்திக்கிட்டு இருக்காங்க. கேட்காத ஒரு இடத்துல மரியாதையோ மன்னிப்பையோ கேட்கறது எவ்வளவு பெரிய அவமானங்கிறது இவங்களுக்காக தெரிஞ்சிருக்கணும். மேடை மேடே இறங்கி இறங்கி மன்னிப்பு கேளு மன்னிப்பு கேளுன்னு அவர் தான் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் எது கேட்டுக்கிட்டே இருக்கீங்க? அது எனக்கு புரியவே இல்லை. அது ஒரு காரணம். இன்னொரு ஒரு விஷயம், நீங்க சொன்ன மாதிரி ஒரு சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்ட விஷயம், ஒரு செய்தியாளர் அவர் என்ன பண்றாரு, சமீபத்துல அவர் தன்னுடைய லைஃபுக்காக அவர் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. சோ அப்ப வந்து அவர் காப்பாத்தப்படாம அவர் வந்து ரொம்ப பயந்த நிலையில அவர் வந்து பேசுறாரு. சோ அப்படி பேசுறாரு அப்படிங்கிற போது அது அது சம்பந்தமா இந்த பத்திரிகையாளர்கள் ஏதாவது பேசியிருந்தாங்கன்னா I could have respected. ஏன்னா நடக்கிறது அதே நேரத்துல நேத்திக்கு அந்த பத்திரிகையாளர்கள் கூட்டம் கூடுறாங்க, அதுக்கு ஒரு நாள் முன்னாடிதான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அண்ணாமலைய வந்து கண்டிக்கணுங்கிற ஒரு நோக்கம் தான் இவங்களுக்கு இருக்கே தவிர, அதுக்கு முதல் நாள் உயிருக்காக போராடினாரே ஒரு பத்திரிகையாளர், அவருக்காக ஒரு வார்த்தை இதே பத்திரிகையாளர்கள் பேசியிருந்தாங்கன்னா they are okay, they are அவங்க வந்து அவங்க அவங்களுடைய ப்ரொஃபஷனுக்கு அவங்க நியாயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அதை பண்ணவே இல்லையே. இப்ப அண்ணாமலையுடைய விமர்சனம் உண்மையாயிடுச்சு. திமுகவுக்கு வந்து அவங்க துதிபாடிகளா தானே இருக்காங்க. அப்புறம் அவங்கள பத்திரிகையாளர்கள்னு எப்படி சொல்றது? நம்ம அவங்கள திமுக கொள்கை பரப்பு செயலாளர்கள்னு சொல்லிடலாம். BJP ஏதாவது ஒரு பண்ணா பூத கண்ணாடி போட்டு பாக்குறீங்க, வெல் அண்ட் குட். அந்த பக்கம் போனா எல்லாத்தையுமே இப்போ மூடி வச்சிடுறீங்களா, எல்லாத்தையும் மஞ்சள் துணி போட்டு மூடிடுறீங்களா உங்க கேமரா எல்லாத்தையுமே. அப்புறம் வந்து அவங்களுக்கு எப்படி மரியாதை கிடைக்கும்? அப்புறம் சொசைட்டில வந்து மரியாதை இல்லை அப்படின்னு பார்த்தா மரியாதை கிடைக்காது. காரணம் என்னன்னா, மரியாதை அப்படிங்கிறது மக்களால் கொடுக்கப்படுவது, அதை நீங்க கண் கமாண்ட் பண்ணி வாங்க முடியாது. ரெஸ்பெக்ட் அதெல்லாமே மக்கள் கொடுக்கணும். அது உங்களுடைய கண்டக்ட் மூலியமா, உங்களுடைய நடைமுறை நடை நடத்தை மூலியமாக கிடைக்கும் ஒரு விஷயம். அதெல்லாம் இல்லைன்னா அது கிடைக்காது. இது அதைத்தான் நான் அப்படிதான் நான் பாக்குறேன்.
சார் ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம், ஜெய்ஹிந்த்.